அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. கிரிக்கெட் விளையாட்டில் நடுவரை இப்படி அழைப்பர். அம்பையர். அம்பையர். ஒன்று. மேலிருந்து கீழ். அந்த துப்பறியும் நாவல் டேஸ் என்ன என்ற ஆவலை தொடர்ந்து தூண்டியது. அடுத்தது என்ன? ஆ இருக்கு டு இத்தது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தூண்டுதான். இரண்டு. மேலிருந்து கீழ். டேஸ் பாவம் ஓரிடம், பழி ஓரிடம், பாவம் ஓரிடம். பழி பழி ஓரிடையும் ஓரிடம். பத்து. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். பத்து. பல இளம் பெண்களை சீரழித்த அந்த குற்றவாளியை கண்டம் டேஸ் வெட்ட வேண்டும் என்று பலரும் கருதினர். கண்டம் துண்டமாக. து இண்டமாக. பதினொன்று. மேலிருந்து கீழ். முருகனின் மற்றொரு பெயர் கந்தன். க இன் த இன் கந்தன். பதினைந்து. இடமிருந்து வலம். வித்தியாசமான, நவீனமான. வித்தியாசமாக இருக்கணுமா, நவீனமாகவும் இருக்கும். அப்போ நூதனமான. நூ த ந மான. பதினாறு. மேலிருந்து கீழ். மாற்றம். மாற்றம் என்னது? சரி, பத்தம் இருபது. இடமிருந்து வலம். கருணை. கருணை, தயை, த ஏ தயை. இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். சிங்கத்தின் ஒலி கர்ஜித்தல், நாயின் ஒலி குரைத்தல். கு ரை இத்தையில். பதினேழு. மேலிருந்து கீழ். வேதங்களின் எண்ணிக்கை நான்கு.
நா இன்கு நான்கு. பத்தொம்போது. இடமிருந்து வலம். திருமண வயது வந்த மகளுக்கு டேஷ் பார்க்க துவங்கினர் பெற்றோர். என்னது? வரன் பார்க்க துவங்கினார்கள். வ ரயின் வரன். பதினான்கு. மேலிருந்து கீழ். இறைவனின் பாதத்தை இப்படி குறிப்பிடுவர். இறைவனின் பாதம்னா திருவடி. திருவடி திருவடி. பதினான்கு. இடமிருந்து வலம். தைரியம் என்பது பேச்சு வழக்கில் தில்லு. தீயிற்கு இல்லு மட்டும்தான் போடணும். ஆறு. இடமிருந்து வலம். ஆறுகளில் செல்லும் போக்குவரத்து. ஆறுகளில் எது? படகு. இங்கே ஓ இருக்கு. ஓடம். ஓ டயும் ஓடம். ஐந்து. இடமிருந்து வலம். திருமாலின் முதல் அவதாரம் டேஸ் வதாரம். டேஸ் வதாரம். மச்சாவதாரம். மா இச்சா மச்சாவதாரம். ஏழு. இடமிருந்து வலம். நட்சத்திரம். நட்சத்திரம். தாரகை. தா ர கை தாரகை. நான்கு. மேலிருந்து கீழ். இளைய சகோதரி தங்கை. த இங்கை தங்கை. மூன்று. மேலிருந்து கீழ். வழக்கத்துக்கு மாறான. வழக்கத்துக்கு மாறான அசாதாரணமான. அ சாதாரண மான அசாதாரணமான. ஒன்பது. மேலிருந்து கீழ். ஒரு ராகத்தின் பெயர். காலையில் எழுந்ததும் நாம் குடிக்கும் பானத்தின் பெயரும் கூட. காஃபி. காபி காபி ராகம். எட்டு. இடமிருந்து வலம். புத்த பிக்குகள் தங்கி இருக்கும் இடத்தை டேஸ் இங்கள் என்று குறிப்பிடுவர். இது விகார விகாரங்கள். வி வி தான் போடணும். விகார இங்கள் விகாரங்கள். பனிரெண்டு. இடமிருந்து வலம். முரண்பாடு மனக்கசப்பு. மனக்கசப்பு. பிணக்கு. பீன இக்கு பிணக்கு. பதினெட்டு. இடமிருந்து வலம். டேஸ் லயாவின் தலைநகரம் ஷில்லாங். மேகாலயா. மேகாலயாவின் தலைநகரம் ஷில்லாங். மெகா மே கா மேகா சி மேகா.
இருபத்தி ரெண்டு. இடமிருந்து வலம். எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, காலி, காலி. பதிமூன்று. மேலிருந்து கீழ். இந்த பெயரில் எம்ஜிஆர் நடித்த ஒரு திரைப்படம் வெளியானது. பின் பிரபுதேவா நடித்த மற்றொரு திரைப்படமும் வெளியானது. குலே பகாபலி, குலே பகாபலி. பதினாறு. இடமிருந்து வலம். மாற்றம். மேலிருந்து கீழ் மாற்றம். மாறுதல். மா ரூ தான் போடணும். மாறுதயில் மாறுதல். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். சிங்கத்திலிருந்து எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.